அது இப்போ நான் வந்து உனக்கு ஒரு மேஜிக் பண்ண போகிறானா அதாவது என் கையில் பேனா இருக்குல்ல இந்த பேனாக வந்து நான் வந்து இப்போ மறைக்க போகிறேன் அதாவது என்னோடய மேஜிக் தந்துறதுனால இந்த பேனை வந்து மறைச்சி காட்ட போகிறேன் நீ இதை பாரு சரியா உனக்கு ரொம்ப பிடிக்கும் கை என் கையில் ரெண்டு கையை பார்த்துக்கோ அதாவது வலது கையில் பேனாக இருக்குது இடது கையில் பேனா இல்லை சரியா நல்லா பார்த்துக்கோ கவனமாக பார்த்துக்கோ திருப்பி இந்த மேஜிக் பண்ணதுக்கப்புறம் நீ ரொம்ப சாக்காகிடுவேன் ரெடியாக இருக்கி அப்போ பாரு ரெண்டு ரெண்டு கை மேலே மேலே பார் இருக்கா வலது கையில் பேனா இருக்குது இடது கையில் பேனா இல்லை சரியா மக்களே நீங்களே பாருங்கள் வலது கையில் பேனா இருக்குது இடது கையில் பேனா இல்லை இப்போ நான் வலது கையில் உள்ள பேனாவோ அப்படின்னு மறைக்க போகிறேன் சரியா இருக்குது இங்கே பாரு ரெடியாக இருக்குது இங்கே பாரு என் கையை பாரு ஓம் க்ரீம் ஓம் க்ரீம் ஓம் க்ரீம் பார்த்தியா பேனா படைஞ்சிட்டா பேனா இல்லை பார்த்தியா வலது கையில் சுத்தமாக பேனா இல்லை அங்கே பாரு என் சேர்த்துலேயும் பேனா இல்லை நான் எதுலேயுமே பேனா வைக்கல பார்த்தியா மக்களை நீங்களே பார்த்தீங்கன்னா மக்களை பேனா ஒரு மாதிரி பேனா மற ஸோ மக்களை நான் கண்ட்ரோலாக பேசணும்னு பார்த்தேன் பட்டு முடியலை ஸோ அபி உனக்கு தெரியுமில்ல அபி நான் வந்து பேனா வந்து நல்லா மேஜிக் பண்ணி பேனா மறைச்சிட்டேன் அப்போ நான் மேஜிக் மேனு தானே மக்களை நீங்களே சொல்லுங்கள் நான் மேஜிக் மேன இல்லையா நான் மேஜிக் என்னம்மா ஏம்மா முனிக்க ஏன் அவி முனிக்க இப்படி திருட்டு மொழி ஓ ஓ இப்போ புரியுது ஓ நான் மேஜிக் பண்ணுறதை பார்த்து நீ அப்படியே சாக்காய் உறஞ்சி போய் நிற்க ஓ இதில் தான் உறைஞ்சி நிற்கிறதோ பார்த்த உடனே சாக்காயை நிற்கிறது என்னம்மா சரி சரி ஆ சரிம்மா நீ நல்ல பண்ணமா ஆ சரிம்மா நான் உணக்கண்ணா பேரட்டியும் மேஜிக் பண்ணி தரட்டா ஆ நல்லாயிருக்கும் அவிம்மா அபி இப்போ வந்து நான் உனக்கு ஒரு மேஜிக் பண்ண போகிறேன் என்ன மேஜிக்னா இங்கே பாரு இங்கே என்ன இங்கே பாரு இந்த இது வந்து பேனம்மா அங்கே பாரு டிக்கி டிக்கி பேனா இந்த ப்ளானவை வச்சு என் கையில் நான் இப்போ மறைய வைக்க போகிறேன் அதாவது என்னோடய மேஜிக் தந்துறதுனால நான் இப்போ மறை வைக்க போகிறேன் நீ வேணால் இது வந்து உண்மையான பேனாம்மா அங்கே பாரு இது ஜம்மி இப்போ கிடையாது இது உண்மையான பேனா நீ வேணால் செக் பண்ணி பார்த்தேன் செக் பண்ணி பாரு அப்பிக்கு நம்மள ரொம்ப டவுட் அதிகமாக இருக்குது என்னென்னா போய் சொல்கிறானா உண்மையை சொல்கிறான்னு என்னைய அபி ரொம்ப டெஸ்ட் பண்ணுறான் அதான் நான் அப்பிட்டே கொடுத்தேன் மக்களே இப்போ ஆனால் செக் பண்ணி போதாரு அப்படின்னு கொடுப்பேன் அப்படி நல்லா செக் பண்ணுவான் ஏன்னா அபி வந்து ரொம்பவும் அறிவு ரொம்ப கூர்மையான பிள்ளை அபி பார்த்தீங்கன்னா இப்படி செக் பண்ணுறான்னு இது நல்ல பேனாவா இது அம்மியான பேனாவா இந்த பேனை டிக்கெட் டிக்கி அடிக்குமா எல்லாமே செக் பண்ணுறான் மெயினாக டிக்கெட் டிக்கி அடிக்க செக் பண்ணிகிட்ருக்காவை சரிம்மா போதும்மா இரு பேனாவோம் அயிரி இருக்கு பேனா ஊடு பேனை விடுங்க சரி கொஞ்சம் டிக்டிக்கு பேனா தான் மயர் இங்கேரு இப்போ இந்த பேனாவை நம்ம மயில் இல்லை போகிறோம் சரியாக நல்லா பார்த்துப்போ இங்கே பாரு இறதுறையில் பேனா இருக்குது வரதழையில் பேனா இல்லை கவனம் திரும்ப திரும்பி நீ திரும்பி உங்களுக்கு அப்பாவும் திரும்பி திரும்ப திரும்பங்கம்மா கக்கா பேட்டியாச்சு பரவாயில்ல திரும்பங்கம்மா அங்கே பாரு கையை பாரு அப்படியே நீங்களே பாருங்கள் வரதழையில் பேனா இல்லை இறதழியில் பேனா இருக்குது அபியும் ஒரு நீயாக அபி இங்கே பாரு கையை பாரு கையை பாரு என் கையை பாரு இடது கையில பேனா இருக்கு வலது கைகளை பேனா சரியா இதை வந்து டிக்கி திக்கா பார்த்தியா இங்கே பாரு பார்த்துக்கோ மக்களை நீங்களே பாருங்க அபி ரொம்பவும் பயங்கரமாக ஆர்வமாக இருக்கா இங்கே பாரு அபி என் கையை பருங்க கைச்சு மறைய போ பேனா மறைய போறோம் கையை பாருங்கம்மா அபி இங்கே கையை பாரு அபி இங்கே பாரு அபி என் கையை பாருமா அபி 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 இங்க போரு அவ புரிஞ்சுக்கிட்டா இவன் நம்மளே ஏன் மாத்தான அவளே கீழே இறங்கி ஓடிட்டா பேட்டா மக்கள் கீழே சரி மக்கள் அவ நீங்க இருக்கீங்களே நான் உங்களுக்கு தான் இப்ப மேட்ச் வந்து அப்போ பண்ணி காட்டுறேன் நீங்களே பாருங்க எததுகளை பேனதுக்கு வடதுகளை பேன சரிங்களா என் கையை மட்டும் பாத்துவாங்க ஓம் க்ரீம் ஓம் க்ரீம் ஓம் க்ரீம் ஓம் க்ரீம் மக்களே பாருங்கள் கையில் பேன இல்லை பார்த்தீங்களா மறைஞ்சி இதுதான் என்னுடைய மேஜிக் அந்த மேஜிக் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்